எடப்பாடி ஒரு தற்குறி, முதலமைச்சர் ஆவதற்கு தகுதியற்றவர் என்று சொன்னது ஏன்? annamalai கொடுத்த விளக்கம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் பாஜக தலைவராக இருந்த காலகட்டத்தில் திராவிட கட்சிகளுக்கு போட்டியாக அரசியல் செய்தவர். தமிழ்நாட்டில் பாஜகவை முக்கிய கட்சியாக வளர்த்துவிட வேண்டும் என்று படுதீவிரம் காட்டினார். அதற்காக டெல்லி கொடுத்த அசைன்மெண்ட் படி இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிராக அதிரடியான அரசியலை முன்னெடுத்தார். அதன் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமியுடன் அவர் மோத வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போது annamalaiயை சில தவறான வார்த்தைகளால் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்ததால் கடும் கோபத்துக்கு ஆளான annamalai, எடப்பாடி ஒரு தற்குறி, முதலமைச்சர் ஆவதற்கு தகுதியற்றவர் என்று மிக கடுமையான முறையில் பதிலடி கொடுத்திருந்தார். அதை கேட்டு ஒட்டுமொத்த அதிமுகவும் ஆட்டம் கண்டு போனார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கிறது. அதோடு annamalaiக்கு பதிலாக நயினார் தலைவராகி இருக்கிறார். இப்படியான நிலையில் எடப்பாடி பழனிசாமியை அப்படி விமர்சித்த நீங்கள் இப்போது அவரை ஏற்றுக்கொண்டது எப்படி என்று மீடியாக்கள் annamalaiயிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார்கள். அதற்கு அவர் பதில் கூறும்போது, முன்பு நான் பாஜகவின் மாநில தலைவராக இருந்தேன். டெல்லி எனக்கு கொடுத்திருந்த அசைன்மெண்ட் படி அரசியல் செய்தேன். ஆனால் இப்போது நான் ஒரு சாதாரண தொண்டனாகிவிட்டேன். அதோடு கட்சி மேலிடம் என்ன சொல்கிறதோ அதை செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. குறிப்பாக இப்போது அரசியல் ஆட்டத்தை மாற்றுங்கள் என்று கூறிவிட்டார்கள். அதனால்தான் அவர்கள் சொல்வது போன்று அதிமுகவுடன் அனுசரித்து செல்கிறேன். எப்போதுமே மேலிட தலைவர்கள் சொல்லும் கட்டளையை நிறைவேற்றக்கூடிய ஒரு தொண்டனாக இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். மேலும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லோரிடத்திலும் எனக்கு அன்பு பாசம் உள்ளது. அதைத்தான் ஜி கே மூப்பனாரின் நினைவு நாள் விழாவில் எடப்பாடியிடம் வெளிப்படுத்தினேன். என்றாலும் கூட தனிப்பட்ட முறையில் சில கோபம் ஆற்றாமையெல்லாம் எனக்கும் உள்ளது. இருப்பினும் என்னுடைய அரசியல் ஆட்டத்தை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மாற்றத்திற்கு எந்த வகையிலும் நான் காரணம் அல்ல. கட்சி மேலிடம் கொடுத்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். அப்போது திராவிட கட்சிகளுக்கு எதிராக அரசியல் செய்ய சொன்னவர்கள் இப்போது திராவிட கட்சிகளில் ஒரு கட்சியை ஆதரிக்குமாறு சொல்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னேன். அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கூறி வருகிறேன். இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. டெல்லி பாஜக சொன்னதை நான் சொல்கிறேன் என்று அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினுக்கு மரண அடி கொடுக்கும் சம்பவம் நடக்கப் போகிறது. தமிழ்நாட்டில் களமிறங்கும் R S S, Modi Amit Shah போடும் அதிரடி பிளான். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தே தீர வேண்டும் என்று பிரதமர் modiயும் அமித்ஷாவும் அதிரடி வியூகம் வகுத்து வருகிறார்கள்.
அந்த வகையில் இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் R S S அமைப்பு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்காக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் பாஜகவின் வெற்றிக்காக R S S அமைப்பு தொடர்ந்து பணியாற்றி வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில காலமாக பாஜக R S S இடையே கருத்து மோதல் இருப்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் R S S தலைவர் மோகன் பகவத் அளித்த பேட்டியில் பாஜக R S S இடையே எந்தவித கருத்து மோதலும் இல்லை, நாங்கள் எப்போதும் போல் பிணைப்புடன் செயல்பட்டு வருகிறோம் என்று கூறி அந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்காக தமிழ்நாட்டில் R S S அமைப்பு களமிறங்கி தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது திமுகவுக்கு கடுமையான கலவரத்தை கொடுத்திருக்கிறது. தற்போதே அதற்கான ஸ்கெட்ச் போடப்பட்டு வருகிறதாம். அதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு R S S தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர படுதீவிரம் காட்டப்போவது தெரிய வந்துள்ளது. இதற்காக தேர்தலுக்கு மூன்று வாரங்களுக்கு முன்பிருந்தே தமிழ்நாடு முழுக்க R S S அமைப்பை சார்ந்தவர்கள் களப்பணிகளில் ஈடுபட போகிறார்களாம். அதனால் இந்த முறை திமுகவின் ஏமாற்று அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக மு க ஸ்டாலினை பொறுத்தவரை கூட்டணி உடைந்துவிடக் கூடாது என்பதற்காக தேர்தல் நிதியாக பெரிய அளவில் அவர்களுக்கு கோடிகளை வாரி வழங்கி எப்படியும் தான் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். என்றாலும் அவர் எதிர்பார்த்த வேறு சில கட்சிகள் திமுக கூட்டணிக்கு செல்ல மறுத்து அவருக்கு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டார்கள். அந்த கட்சிகள் எல்லாம் பாஜக கூட்டணியில் தான் இணைய போவதாக சொல்லிவிட்டதால் மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஆட்சி வர வாய்ப்பில்லை என்பதை மு க ஸ்டாலின் தரப்பே கிட்டத்தட்ட தெரிந்து கொண்டார்கள். அதை உறுதிப்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பிலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இந்த முறை நூத்தி நாற்பது தொகுதி வரை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதேபோல் திமுக கூட்டணிக்கு அறுபது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கும் மக்கள் மத்தியில் அதிருப்தி அதிகரித்திருப்பதால் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் குறைந்துவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால் எந்த வகையிலும் வெற்றி வாய்ப்பு பறிபோய்விடக் கூடாது என்பதனால்தான் ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு தீவிர பிரச்சாரத்தில் இறக்கிவிட்டிருக்கிறாராம் modi. அந்த வகையில் தமிழ்நாட்டில் R S S பேரணிக்கு அனுமதி கொடுக்காமல் ஏகப்பட்ட தடை போட்டு வந்த மு க ஸ்டாலினுக்கு தற்போது அவர்கள் மூலமே மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு ஆப்படிக்கும் வேலைகளில் பாஜக ஈடுபட போவது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணத்துக்கு தயாரான விஜய், பிரச்சார வாகனமும் ரெடியானது. நடிகர் விஜய் விக்கிரவாண்டி மற்றும் மதுரையில் தனது கட்சியின் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தியவர் மூன்றாவதாக கோவையிலும் ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டு இருந்தார். ஆனால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த மூன்றாவது மாநாட்டை தற்காலிகமாக தள்ளி வைத்திருக்கிறார். குறிப்பாக முதல் மாநாட்டை விட இரண்டாவது மாநாட்டில் அதிகப்படியான தொண்டர்கள் குவிந்ததால் முக்கிய கட்சிகளுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது.
மேலும் கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மக்களை கவர்ந்த தலைவர்கள் யாரும் இல்லை. கருணாநிதி இறந்துவிட்டால் அந்த இடத்திற்கு அவரது மகன் மு.க.ஸ்டாலின் வந்தார். ஜெயலலிதா இறந்துவிட்டால் அந்த இடத்துக்கு சசிகலாவால் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வரப்பட்டார். இந்த நிலையில்தான் மீண்டும் தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தேர்தல் நெருங்கியதும் பல திட்டங்களை அறிவித்துக் கொண்டு வருகிறார் ஸ்டாலின். ஆனால் அதிமுக பாஜக வலுவான கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்த தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் திமுகவின் கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளை நடிகர் விஜய் பிரிப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்பதால் கண்டிப்பாக மு க ஸ்டாலினை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்பிவிடலாம் என்று தீவிர பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டுள்ளார். இந்த நேரத்தில் நடிகர் விஜய் செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளார். இதற்காக எந்தெந்த ஊர்கள் வழியாக அவரது பிரச்சார வாகனம் செல்ல வேண்டும், எந்த ஊர்களிலெல்லாம் மக்கள் மத்தியில் திறந்தவெளி வேனில் நின்றபடி அவர் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் தற்போது பெரிய அளவில் பட்டியலிடப்பட்டுள்ளது. முக்கியமாக விஜய் ரசிகர்கள் அவர் ரேம்ப் வாக் செல்லும் போது அதில் ஏறி அவரை நோக்கி பாய்ந்து வரக்கூடியவர்கள் என்பதனால் இப்போது அவருக்கு தயார் செய்யப்பட்டிருக்கும் பிரச்சார வாகனம் யாரும் துள்ளி குதிக்க முடியாத அளவுக்கு உயரமான வடிவில் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. என்றாலும் தமிழ்நாடு முழுக்க பலத்த செக்யூரிட்டியுடன் செல்லவும் திட்டமிட்டு உள்ளார் விஜய். இந்த நேரத்தில் விஜய் கட்சி சார்பில் வெளியிடப்பட்டுள்ள ஒரு அறிக்கையில் ஒவ்வொரு ஏரியாவிலும் மக்கள் மத்தியில் விஜய் கட்சியின் கொள்கைகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதோடு அங்கு என்னென்ன பிரச்சனைகள் உள்ளது, அந்த ஊர்களில் விஜய் பிரச்சாரம் செய்யும் போது எப்படிப்பட்ட விஷயங்களை முன்னெடுத்து பேச வேண்டும் என்பது குறித்த தகவல்களை உடனடியாக கட்சி மேலிடத்திற்கு அனுப்புமாறு தமிழக வெற்றி கழகம் உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி உள்ளிட்டோர் சுற்றுப்பயணம் செய்து வரும் நிலையில் தற்போது விஜயும் களத்தில் இறங்கியிருக்கிறார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் வரை தமிழ்நாடு முழுக்க பல கட்சிகளின் சூறாவளி பிரச்சாரங்களால் அனல் பறக்கும் என்பது தெரிய வந்துள்ளது.
நான்கு கட்சிகளுக்கு தூதுவிட்ட நடிகர் விஜய். நடிகர் விஜய் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று சில முக்கிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்து பார்த்தார். குறிப்பாக காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தனது கூட்டணிக்கு வருவார்கள் என்று அவர் ரொம்பவே எதிர்பார்த்தார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியிடம் எழுபது தொகுதிகள், துணை முதலமைச்சர் பதவி என்றெல்லாம் பேசினார். இருப்பினும் அவர்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வருவதற்கு தயாராக இல்லை என்று கூறிவிட்டார்கள். இதனால் தற்போது தனித்து போட்டியிட்டால் டெபாசிட்டே காலியாகிவிடும் என்று சில சிறிய கட்சிகளையாவது கூட்டணியில் இணைத்துக் கொள்வோம் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டுகிறார். அந்த வகையில் தேமுதிக, டிடிவி தினகரன், புதிய தமிழகம், ஓபிஎஸ் என்ற நான்கு பேரிடத்தில் தனது கட்சியின் ஒரு குழுவை அனுப்பி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார் விஜய். அந்த வகையில் முக்கிய கட்சிகளுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வந்த விஜய் இப்போது வேறு வழியே இல்லாமல் இப்படி இறங்கி வந்திருப்பது அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாகியுள்ளது.